திண்டுக்கல்லில் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளுடன் பிறந்தநாள் விழாவை கொண்டாட துவங்கிய விஜய் ரசிகர்கள். வருகின்ற 22ஆம் தேதி திரைப்பட நடிகரும் தமிழக வெற்றிக் கழக நிறுவன தலைவருமான விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழாவானது கொண்டாடப்பட உள்ள நிலையில் அவரது ரசிகர்களை தனது பிறந்தநாள் விழாவை பொதுமக்கள் நலனடையும் விதமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கிட வேண்டும் என தலைமை கழக உத்தரவின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் விஜயின் பிறந்தநாள் விழாவானது நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் 22ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள பிறந்தநாள் விழாவிற்கு முன்னதாகவே திண்டுக்கல் பொன்னகரத்தில் அமைந்துள்ள இளைய தளபதி விஜய் பயிலகத்தில் திண்டுக்கல் மாநகர மேற்கு தலைமை கழக வெற்றிக் கழக தலைவர் சாதிக் அசாருதீன் சார்பாக இலவச மருத்துவ முகாமானது நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், கண் சிகிச்சை முகாம், பல் சிகிச்சை முகாம் என மருத்துவ முகாமிற்கு வரும் பொதுமக்கள் மேலும் பயனடையும் விதமாக ஆதார் சரிபார்ப்பு, புதிய வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப உறுப்பினர் அடையாள அட்டை சரிபார்ப்பு என பொதுமக்கள் பயனுறும் வகையில் இந்த முகாமினை விஜய் ரசிகர்கள் திறந்து வைத்து விஜய் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்று பயனடைந்தனர்.